முதலில் இந்த அமர்வை கடலூர் சீனு ஆரம்பித்து வைத்தால் சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். கடலூர் சீனு ராமகிருஷ்ணனை முழுக்க படித்தவர், ஏராளமான வாசிப்புள்ளவர். தொடர்ந்து அவருடைய கட்டுரைகளை Jeyamohan உடைய வலைத்தளத்தில் நீங்கள் பார்க்கலாம். கடலூர் சீனு வந்திருக்கிறார். இன்விடேஷனில் அதெல்லாம் நோட்டீஸில் அவரெல்லாம் பேர் இருக்காது, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படி தான் இந்த எந்த ஃபார்மாலிட்டியில் தான் இந்த மீட்டிங் நடக்கும். சீனு ராமகிருஷ்ணனின் படைப்புகளை பற்றி பேசி இந்த கூட்டத்தை துவக்குகிறார். எல்லா படைப்பாளிகளும் 10-15 நிமிடங்களை பகிர்ந்து கொள்ளலாம்.
முதல்ல இந்த அவைக்கு வந்து ஒரு பெரிய வணக்கம். வாசகன் அப்படிங்கிற ஒரே ஒரு தகுதியோடு மட்டும்தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன். வாசகன்கிற ஒரு நல்ல தகுதி தான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கே இருக்க பெரும்பாலான நண்பர்கள் நான் படிச்சிருக்கேன். குறிப்பாக சாரு, பவா செல்லத்துரை, அசோகன் சிறுவிழா சார், அப்புறம் என்னுடைய பிரியத்துக்குரிய அண்ணன் முத்துகிருஷ்ணனோட அணு உலைகள் சார்ந்த களப்பணி சார்ந்த புத்தகங்கள், இந்த மாதிரி பெரும்பாலான இங்கே இருக்க எழுத்தாளர்கள் பெரும்பாலும் படிச்சிருக்கேன். அடுத்து வரப்போகிற கவிஞர்களான இப்போ சமீபத்தில் நண்பர் அறிமுகப்படுத்தினார் நவீனா அப்படிங்கிறவங்க, இந்த மாதிரி அடுத்து படிக்க வேண்டிய புத்தகங்கள் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதனால் வாசகங்கிற தகுதியில் தாராளமாக இங்கே நின்று பேசலாம்னு நினைக்கிறேன். அந்த தகுதியில் இங்கே நின்று பேசினா இங்கே இருக்க எல்லா எழுத்தாளர்களுக்கும் களப்பணியாளர்களுக்கும் வாசகர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த கொண்டாட்டத்தை இவ்வளோ பெருசாக முன்னெடுக்க வந்த எல்லா நண்பர்களுக்கும் முதல்ல என்னுடைய சந்தோஷத்தை தெரிவிச்சுட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் எஸ் ராமகிருஷ்ணனை பற்றி நம்ம அவருடைய ஒர்க்குகள் பற்றி நம்ம வந்து என்ன சொல்கிறது, கிட்டத்தட்ட எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறதன் முகமாக இவர் ஒர்க்குகளை அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு 3 விஷயங்களை பற்றி அதோடைய சாரத்தை பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஒன்று, S. Ramakrishnan சார் உருவாக்கக்கூடிய நிலம், அடுத்து அந்த மனிதர்கள் உருவாக்கக்கூடிய சாரம், அதுக்கப்புறம் இந்த ரெண்டு அடிப்படையாக வச்சுக்கிட்டு S. Ramakrishnan சார் எதுக்குள்ளே போகிறார் அப்படின்னு பொதுவாக, அதாவது ஒரு கேரக்டரை பற்றி பேசாமலோ ஒரு நாடகிய தருணங்கள் பற்றி பேசாமலோ ஒட்டு மொத்தமாக இது வரைக்குமான S. Ramakrishnan சாருடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத எடுத்து வச்சு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா, என்னுடைய ஊர்னு பார்த்தா திருநெல்வேலி, பிறந்த ஊர் எல்லாம் தான். எங்கள் திருநெல்வேலிக்கு வந்து ஒரு 2 விதமான முகம் உண்டு. அதில் பார்த்தீங்கன்னா இப்போது படம் ஒன்று வந்தது, பரியேறும் பெருமாள்னு ஒரு படம். அதில் இயக்குனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஷாட் வச்சுருப்பார். கிட்டத்தட்ட ஊருக்கு வெளியே கேமரா வந்து டேப் ஆங்கில் போகும். இந்த நண்பர்கள்லாம் வேட்டைக்கு போவாங்க. அதில் ஒரு கோடு மாதிரி பசுமையான ஒரு நிலம் ஒரு பகுதி. அந்த கோட்டுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வறண்ட நிலத்துக்கான ஒரு பகுதி. அது எந்த கதையும் சொல்லாமல் வெறுமனே ஒரு நிலத்தை காட்டுறதுக்கான ஒரு ஷாட் வச்சுருப்பார். அந்த ஷாட்டில் இருந்து நீங்கள் அந்த படத்தின் பல விஷயங்களை போகலாம். குறிப்பாக பசுமைங்கிற கோட்டுக்கு இந்த பக்கம் யார் யாரெல்லாம் இருக்காங்க, அவங்க உலகம் என்னவாக இருக்குது, பசுமைங்கிற கோட்டுக்கு வலது பக்கம் இருக்கக்கூடியவங்களோட வறண்ட உலகத்தை சேர்ந்தவங்களோட உலகம் என்னவாக இருக்குது, இந்த ரெண்டு உலகத்துலேருந்து தான் அவங்களுடைய சிக்கல் எல்லாமே துவங்கி வருது.
அந்த மாதிரி என்னுடைய திருநெல்வேலியிலேருந்து பார்த்திங்கன்னா எங்கள் சித்தப்பாலாம் சேரன்மாதேவியில் ஆஃபீஸராக வேலை பார்த்தாரு. சேரன்மாதேவியிலேருந்து கொல்லம் அப்படிங்கிற சேர நிலத்துக்கு பேசஞ்சர் ட்ரெயினில் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சேரன்மாதேவியிலேருந்து பேசஞ்சர் ட்ரெயினில் போனீங்கன்னா ஆரல்வாய் மொழி கணவாய் அந்த மலையை ஒரு குகை மாதிரி ஓட்டை போட்டு தண்டவாளம் வழியாக ரயில் கடந்து போகும். அந்த தருணம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச தருணம். அதை பார்க்குறதுக்காகவே அடிக்கடி சும்மா அந்த பேசஞ்சர் ட்ரெயினில் ஏறி இங்கேருந்து கொல்லத்துக்கு போயிட்டு சாயங்காலம் கொல்லத்தில் வந்துடுவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆரல்வாய்மொழி கணவாய் கடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஆரல்வாய்மொழி கணவாய்க்கு இந்த பக்கம் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வறண்ட நிலமாக இருக்கும். இருட்டுக்குள்ளே குகைக்குள்ளே அந்த ட்ரெயின் போகும். ஒரு இருட்டு, ஒரு நிமிஷம் பயணம். அந்த பக்கம் போனவங்கன்னா அந்த மலையோட கணவாயோட அடுத்த பக்கம் சரிவை பார்க்கலாம். ஒட்டு மொத்தமாக பச்சை பசேல்னு இருக்கும். இலையிலெல்லாம் ஈரம் வழியறத பார்க்கலாம். ஒரு ஏதோ ஒரு பெரிய ஒரு மாய மந்திர உலகத்துக்குள்ளே போன மாதிரி இருக்கும். அந்த உலகத்தை பார்க்குறதுக்காகவே காஞ்சி போன நிலத்திலேருந்து பசுமையான நிலத்துக்கு போகிறது. அப்புறம் ராத்திரி அங்கேருந்து பேசஞ்சர் ட்ரெயின் ஏறி பசுமையான நிலத்துலேருந்து காஞ்ச நிலத்துக்கு வருது. அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஆகிடும், திருநெல்வேலியில் சாப்பிட்டு திரும்பி ட்ரெயின் ஏறி காஞ்ச நிலத்துலேருந்து பசுமையான நிலத்துக்கு போகிறது. இப்படி ஒரு சனி ஞாயிறு விளையாட்டு நானும் என் தம்பிகளும் இந்த நிலத்தை பார்க்குறதுக்காக விளையாடுவோம். இதெல்லாம் வளர்ந்து கிட்டத்தட்ட பெருசாகி இலக்கியத்தில் வரும்போது இந்த இரண்டு கோடு இந்த பிரிவினை வந்து தெளிவாக இருக்கிறத பார்க்கலாம். இந்த பசுமையான கோடு அப்படிங்கிற இடத்துல வண்ணதாசன் மாதிரியான மூத்த படைப்பாளிகளை வைக்கலாம். வறண்ட கோடு அதில் வந்து பூமணி, கோணங்கி இந்த மாதிரி எழுத்தாளர்களை வைக்கலாம். இப்படி ஒரு பெரிய வரிசை திருநெல்வேலி மையத்தை வச்சு உருவாகி வந்தது. அதில் இந்த கரிசல் வெளி அதை மையமாக வச்சு உருவாகி வந்த மிக முக்கியமான எழுத்தாளர்கள் வரிசையில் மிக முக்கியமான ஒரு ஆளுமை S. Ramakrishnan. அவருடைய ஒர்க்குகள், நிலம் சார்ந்த ஒர்க்குகளை இந்த ரெண்டு அடிப்படையில் பிரித்து பார்க்கலாம். முதல்ல அவர் எழுத வந்த காலத்தில் உருவாக்கின நிலம், அவருடைய முதல் சிறுகதை தொகுப்பு. இந்த நிலம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இந்த கரிசல் வெளியை அடிப்படையாக வச்சு இந்த கரிசல் வெளியோட நிலம் என்னவாக இருக்குது, இந்த நிலத்தோட வெக்கைகள், இந்த நிலத்தோட மனிதர்கள் இவங்க என்னவாக இருக்காங்க, இதை அடிப்படையாக வச்சு உருவான ஒரு தொகுதி. இவருடைய அடுத்த தொகுதியான தாவரங்களின் உரையாடல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு கரிசல் கிராமத்தில் கிட்டத்தட்ட பேசுகிறதுக்கு இன்னொரு கிராமத்துக்கு போகணுன்னாலே ஒரு நேரம் ஆகக்கூடிய, வெறும் வறண்டு புழுதி காற்று வீசக்கூடிய, 24 வெயில் மட்டுமே வீசக்கூடிய, வெயிலால் மட்டுமே ஆகக்கூடிய ஒரு கிராமம். கிட்டத்தட்ட பிரமிளோட கவிதை ஒன்று உண்டு, காணும் இடமெங்கும் கண் குளிரும் பொன்மணல், நிற்க நிலம் தேடி அலைகிறது என்னோடு ஒரு பிடி, என்னோடு அலைந்து எரிகிறது ஒரு பிடி நிழல் மணல். அந்த மாதிரியான ஒரு கிராமத்தில் இருந்து வளர்ந்த ஒருத்தர் என்ன கற்பனை பண்ண முடியும்?
ஒரே பசுமை, ஒரே காடு, இதுதானே அவருடைய கற்பனையாக இருக்க முடியும். அந்த கற்பனையின் தொகுதியாக உருவாகி வந்ததான் தாவரங்களின் உரையாடல். அதில் ஒரு விஞ்ஞானி ஒரு பசிய காட்டுக்குள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய விதவிதமான தாவரங்கள், அந்த தாவரங்கள் ஒன்று ஒன்றுத்துக்குமே தனித்துவமான வாழ்க்கை இருக்குது, அவங்களுக்குள்ள உரையாடல் இருக்குது, தாவரங்களுக்கு உயிர் இருக்குது, நம்ம எல்லாருமே தெரியும். அதுலேருந்து விழுந்து தாவரங்களுக்கு வந்து இன்றைக்கி அதுக்கு இருக்கக்கூடிய உணர்வொம்புகள் வந்து நரம்பு மண்டலம் அப்படிங்கிறது இன்றைக்கி டிஸ்கஷன் ஓடிட்டுருக்கு. அதில் பெரிய விவாதங்கள்லாம் ஓடிட்டுருக்கு. அப்படியெல்லாம் செடிக்கு நரம்பு மண்டலம் இருக்குது, நாங்கள் ஒத்துக்க முடியாதுன்னு ஒரு தரப்பு, இல்லை இல்லை அப்படின்னு ஒரு தரப்பு. இதில் இருந்து இன்னும் ஒரு எழுத்தாளனாக முன்னாடி போய் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய டிஸ்கஷன் இருக்குது, அது என்ன நடக்குது அப்படின்னு ஒரு வாழ்க்கைக்குள்ளே போய் பார்த்த ஒரு கதை. இப்படி கதைகள் ரெண்டு உலகம் இருக்குது. இந்த ரெண்டு உலகத்துலையுமே கரிசல் கதைகளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட புலிக்கட்டம் அப்படின்னு ஒரு கதை. அதில் ஒரு திருடன், அந்த இடத்துல என்ன கிடைக்கும்? கரிசல் வெளிங்கிறது வந்து கிட்டத்தட்ட வலியது வாழுங்கிறது நியதி. யார் வலிச்சவனோ அந்த மாதிரி வாழலாம். அந்த நியதியில் கிட்டத்தட்ட ஒரு திருடன் மாட்டிக்கிறான், அந்த திருடன் என்னவாகிறான், இதுதான் கதை. இரக்கமில்லாத நியதிகள் மேலே நடக்கக்கூடிய கதை. அதுக்கப்புறம் நேராக அவருடைய கனவுகள் வழியாக அடுத்த கட்ட தொகுதியில் பார்த்தீங்கன்னா கதைகளோட 18ஆம் நூற்றாண்டில் பெய்த மழை மாதிரியான கதை. தலைப்பிலேயே பாருங்கள், 18ஆம் நூற்றாண்டில் பெய்த மழை. கிட்டத்தட்ட அந்த காலம் 18ஆம் நூற்றாண்டில் பெய்யுது மழை, கிட்டத்தட்ட வரலாறு பெறுறாரு. 24 மணி நேரம் மழை பெய்யக்கூடிய ஒரு நிலவெளி அது. கிட்டத்தட்ட மழைனா என்னன்னே வருஷத்துக்கு ஒரு வாட்டி அது மழை வர்றது பயங்கர ஆச்சரியமான ஒரு இடம் அப்படிங்கிற இடத்துலேருந்து மழை பெய்யக்கூடிய ஒரு தொகுதிக்கு போகக்கூடிய ஒரு தொகுதி இந்த நிலத்தில் ரெண்டாவது. இந்த இரண்டாவது காலகட்டத்துக்கு அப்புறம் இப்போ சாகித்ய அகாடமி இப்படி நகர்ந்து வந்து ஒரு மூன்றாவது காலகட்டம், கிட்டத்தட்ட வண்ணதாசன் மாதிரியான ஆளுமைகள் உருவாக்கக்கூடிய ஒரு நெகிழ்வான மனித மனதோட சாரம் என்ன, மிக மிக மெல்லிய உணர்வுகள். கிட்டத்தட்ட நம்ம வந்து நாடகியம் அப்படின்னு கருத முடியாத, நம்ம வந்து கவனத்திலே எடுக்கக்கூடியாத மிக மெல்லிய உணர்வுகள், அதெல்லாம் எப்படி காலத்தில் கரைஞ்சி போகுது, மிக மெல்லிய விழுமியங்கள், ஆனால் அது பெரிய விழுமியங்கள், அதெல்லாம் எப்படி நம்மளை விட்டு கைவிட்டு போகுது, இந்த மாதிரி விஷயங்களை அடிப்படையாக வச்சு எழுதப்பட்ட முதல் காஃபி மாதிரியான கதை. இந்த மாதிரியான காலகட்டம், அதாவது வறண்ட நிலம், அந்த நிலத்தோட வாழ்க்கை என்னவா இருக்குது, அதோடைய கனவு என்ன இருக்குது, இது முதல் தொகுதியிலேருந்து. அடுத்தது 18ஆம் நூற்றாண்டில் பெய்த மழைங்கிற மாதிரி அதுலேருந்து ஒரு கனவுகள் வழியாக ஒரு பெரிய காடு, ஒரு தன்னுடைய கனவு உலகத்துக்கு போகிறார். இந்த ஊஞ்சலோட இந்த முனையிலேருந்து அந்த முனைக்கு போயிட்டு திரும்பி அந்த ஊஞ்சல் வந்து இந்த முனைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா மனித உணர்வோட மெல்லியர்களை சொல்கிறது கிட்டத்தட்ட வண்ணதாசன் உலகம் மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிறார். இது வந்து ஒரு பொதுவான வரையறை தானே தவிர ஒரு படைப்பாளி வந்து அப்படி தான் இவர் இதைத்தான் சொல்கிறார் அப்படின்னு சொல்ல முடியல. ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு படைப்பை எடுத்துக்கிட்டு அதிலிருந்து நாம் எதை அவர் அணுகிறதுக்கு சிறந்த விஷயம் எது அப்படின்னு பார்க்கும்போது இந்த நிலம், அந்த மனிதர்கள் அப்படிங்கிறது தான். இதே எல்லையில் தான் கிட்டத்தட்ட அவர் வந்து தன்னுடைய நாவல்கள் அதை உருவாக்கிறார். அவருடைய நெடுங்குருதியாக இருக்கட்டும், அவருடைய உருபசியாக இருக்கட்டும், அதை வந்து இந்த வறண்ட நிலம் அப்படிங்கிற இடத்துல வச்சிடலாம். இந்த வறண்ட நிலத்துக்கான பின்புலம், அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள், அங்கே இருக்கக்கூடிய கனவுகள், அங்கே வாழ்க்கை என்னவா இருக்குது, எப்படி ஒரு வறண்ட நிலத்து மேலே இருக்கக்கூடிய பாறையில் விழக்கூடிய ஒரு சொட்டு நீர் எப்படி ஆவியாக போகுதோ அப்படி ஆவியாக போகக்கூடிய மனிதர்களுடைய வாழ்க்கை, அவங்க கனவு, அவங்களோட ஆசை, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு அந்த வறண்ட நிலத்தில் ஒட்டுமொத்தமாக வாழ்க்கையை சித்தரித்து பார்க்கக்கூடிய ஒர்க். அதிலிருந்து இந்த பக்கம் ஒரு கதை இருக்குது. பத்தி எரியிற வெயிலுக்கு நேர் எதிரான தலைப்பே பாருங்க, யாமம், இரவு. அந்த இரவு வாசனையாக இருக்குது, அந்த இரவு வரலாறுக்குள்ளே பேசுது, அந்த வரலாறுக்குள்ளே மீன் பேசுது, சாகச பயணங்கள் நடக்குது. வேற ஒரு கனவு உலகத்துக்குள்ளே போகிறார். அந்த கனவு உலகம் வழியாக இவ்வளவு பெரிய கனவுகளையும் இவ்வளவு பெரிய வரலாறையும் இவ்வளவு பெரிய எழுச்சி வீழ்ச்சிகளையும் பின்னி அடித்த மனிதர்கள்லாம் எங்கே போனாங்க அப்படிங்கிற இதே மாதிரியான ஒரு இவங்கெல்லாம் எங்கே போனாங்க, இவங்கெல்லாம் என்ன ஆகிறாங்க வரலாற்றில் அப்படிங்கிற இதே கதையை தேர்ந்தெடுத்து போகிறது தான் யாமம் மாதிரியான கதை. யாமத்துக்கு முன்னோடிங்கிறது கிட்டத்தட்ட உபபாண்டம். உபபாண்டம் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு கதை. எதன் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ் இலக்கிய வரலாறே எடுத்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1950க்கு பிறகு மரபுலேருந்து துண்டிச்சுக்கிட்டு இதெல்லாம் பழைய விஷயங்கள் அதை விட்டுட்டு புதுசாக அது பேசப்படாத என்னென்ன விஷயங்கள் இருக்குது அதை பேசலாம் அப்படின்னு ஒரு பெரிய ஒர்க்குகள் நடந்தது. அந்த ஒர்க்கில் மிக முக்கியமான ஒர்க் வந்து உபபாண்டம். மகாபாரதத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்களா, கிருஷ்ணன் பேசப்படுறாரு, பீஷ்மர் பேசப்படுறாரு, துரியோதன் பேசப்படுறாரு, மா மனிதர்கள் மட்டுமே பேசப்பட்ட மகாபாரதத்தை அதுலேருந்து உதுத்து வெளியே எடுத்து மா மனிதர்களின் நிழலால் மறைக்கப்பட்ட குரல் இல்லாதவர்கள்லாம் யார் யார் இருக்காங்க, அந்த குரல் இல்லாதவர்களுக்கு மகாபாரதத்தில் ஒரு இடம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி குரல் இல்லாதவர்களின் குரலாக ஒலித்த ஒரு முக்கியமான ஒர்க்கு. நவீனத்துக்கு பிறகு மரபை உதறி மரபை எதை உதறணும் எதை வச்சுக்கணும் அப்படின்னா, மரபை உதறும் போது நம்ம கூடவே எதை உதறிடணும் அப்படின்னா கிட்டத்தட்ட கிருஷ்ணரோட சேர்ந்து கிருஷ்ணர் கூட சண்டை போட்டு கிட்டத்தட்ட எதிர்பக்கம் அத்தனை யாதவர்கள் செத்து போயிருக்காங்க. அதெல்லாம் வர புராணத்துக்குள்ளேயே வரலாறுக்குள்ளேயே வராது. அந்த மாதிரி மறைந்து போன மனிதர்களின் முகங்களை எடுத்து கொண்டு வந்து சேர்த்த தொகுதி. அப்படி அவருடைய நாவலில் வந்து வறண்ட நிலம் அந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் இருக்குது. இப்போ இவருடைய ஒர்க் பார்த்திங்கன்னா இவருடைய ஊஞ்சல்ங்கிறது வந்து வறண்ட நிலத்துக்கும் பசுமை நிலத்துக்குமான ஒரு பயணம். அந்த வறண்ட நிலத்துக்கும் பசுமை நிலத்துக்குமான பயணத்தில் மனிதர்கள் என்னவாக இருக்காங்க, இவ்வளவு பெரிய வரலாறு என்னவாக இருக்குது, இவ்வளவு பெரிய விஷயங்கள் என்னவாக இருக்குது, அதை வச்சு அவர் ஒர்க் பண்ணிருக்கார். இதுக்கு மிக சிறந்த உதாரணம் அப்படிங்கிறது சார் வந்து சாகித்ய அகாடமி வென்ற சஞ்சாரம் நாவல். கிட்டத்தட்ட அந்த ஒரு பெரிய நிலம், கிட்டத்தட்ட கோவில்பட்டி மாதிரியான ஒரு கிராமத்தில் மனிதர்கள் கைவிடப்பட்டு வெளியேறிக்கிட்டே இருக்காங்க. அந்த நிலத்துக்கு மூன்றே விதி தான். ஒன்று, அந்த நிலத்தில் தாக்கு பிடிச்சிருக்கணும், இல்லை அந்த நிலத்துலேருந்து கைவிட்டு வெளியே போயிட்டே இருக்கணும். அந்த நிலத்தில் வேறு ஒன்றுமே கிடையாது, ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. அந்த நிலத்தில் ஒரு பெரிய ஒரு கலாச்சார நிகழ்வு நடக்குது. இவ்வளவு பெரிய நாதஸ்வர கலைஞர் எங்கே ஆனாங்க, இப்படி புழுதி காற்று மாதிரி எல்லாமே கலைஞ்சு போச்சா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கனவு. கிட்டத்தட்ட கோயில்பட்டியில் என்னுடைய தம்பிக்கு கோயில்பட்டியில் இன்னும் கிராமத்துக்குள்ளே ஒரு இடத்துல போயிட்டு ஒரு இடத்துல பொண்ணு பார்த்தோம். அந்த இடத்துல பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன்லாம் முடித்து பெரிய நாதஸ்வர கச்சேரிலாம் வச்சாங்க. அங்கே நாதஸ்வர கச்சேரிங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். கிட்டத்தட்ட கோயில்பட்டியை விட்டு கிட்டத்தட்ட கோயில்பட்டி கிட்ட, அந்த கிராமத்தை விட்டு கோயில்பட்டி கிட்ட வந்துருங்க, கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும். ஃப்ரெண்டுக்கிட்ட நிற்கும் போது அந்த கரிசல் வெளியிலேருந்து எங்கேயோ தூரத்தில் வாசிக்கக்கூடிய அந்த நாதஸ்வர ஒலி கேட்கும் போது தான் ஒரு சொட்டு கண்ணீர் வந்தது. அடடா, S. Ramakrishnan வந்து சஞ்சாரம் மாதிரியான ஒர்க்கில் எதை நமக்கு ஞாபகப்படுத்திட்டு போகிறார் அப்படிங்கிற ஒரு நினைவு வந்தது. இந்த மாதிரி அந்த வெளியில் கரைஞ்சி போகிற வாழ்க்கைகள் இது. இதுக்கு எல்லாம் மேலே இந்த நிலம், இந்த மனிதர்களை வச்சுட்டு ஒரு படைப்பாளியாக S. Ramakrishnan எதை தேடி போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ். ராமகிருஷ்ணனே எழுதின ஒரு கதை ஒன்று இருக்குது, மகாபாரதத்தில் வரக்கூடிய கதை. ரெண்டு புழுக்கள், சந்தோஷமான காதல் புழுக்கள், சாலையில் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் கடந்து போகுது. ஆண் புழு பெண் புழு, காதல் இணை, காதல் சந்தோஷமாக கிராஸ் பண்ணி போகும்போது அந்த நாட்டோட ராணி குதிரையில் போகிறாங்க. அதில் அந்த ஆண் காதலன் அடிபட்டு செத்து போகுது. அந்த பெண் புழு அதுக்கான துயரத்தை தாங்க முடியல. நியாயங்கள் என்ன வேணாலும் இருக்கட்டும், என்னுடைய காதல் இறந்துட்டான், இதுக்கான நீதியை நான் கேட்டே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த ராஜாவோட இடத்துக்கு போகுது. புழு யார் கண்ணுக்குமே படலை. அது விதவிதமாக போயிட்டு அந்த அரசாங்கத்தின் அவ்வளவு பெரிய அலுவல்கள் நடக்கிற முற்றத்தில் நின்று கதவை தட்டி ராஜாவை கூப்பிடு. அது ராஜா காலம் இருந்தாலும் அந்த புழு கண்ணுக்கு பட்டு விசாரணைக்கு வருது. எல்லா கோர்ட்டும் மாதிரி தான். ஒரு புழு இதெல்லாம் போய் ராஜா கிட்ட பேசலாமா அப்படிங்கிற இடத்துல தாண்டி அந்த புழு ராஜா கிட்ட தன்னோட வழக்கை எடுத்துகிட்டு போகுது. வழக்கம் போல் மந்திரிகள் ஒரு புழுவா அப்படின்னு மதித்து பேச மறுக்கிறாங்க. அதுக்கப்புறம் புழு ராஜாவோட கண்டிஷன் படி புழுவோட பிராது ஏற்றுக்கப்படுது. அதுக்கப்புறம் அது பிராதே இல்லை அப்படின்னு மாற்றுறதுக்கு என்னென்ன உண்டோ எல்லாமே நடக்குது. கடைசியாக பலவித விவாதங்கள் வழியாக தனக்கான நீதி தீர்ப்புக்கான இடத்துக்கு அந்த புழு வந்து நிற்கிது. ராஜா கேட்குற, இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் நான் டீல் பண்ணதே இல்லை, இதுக்கு என்ன உண்டு அதை நீயே சொல்லு அப்படின்னா அவங்க சொல்கிறாங்க, உன்னுடைய காதலன் உயிருக்கு பதிலாக ராணியோட உயிரை எடுத்துடலாமா, இந்த மாதிரியான ஒரு கேள்வி வருது. இல்லை ராணியை வர சொல்லுங்க அப்படின்னா ராணி வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிப்பு கேட்ட பிறகு அந்த புழு சொல்லுது, இப்போ ராணி வந்து நான் தான் மன்னிச்சு விட்றேன், இப்படி மன்னிச்சு விடுறது வழியாக என்னுடைய வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. ராணி வேறு புழு வேற இல்லை, உயிர் அப்படிங்கிற விதத்தில் எல்லாரும் ஒன்று தான். இந்த ஒன்றுங்கிற நீதி இந்த இடத்துல புழுவுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது எனக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த இடத்துல இருக்கேன், இது எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புழு. இது S. Ramakrishnan எழுதின ஒரு கதை தான். இது வந்து மகாபாரதத்துலேருந்து எடுத்த கதைன்னு அவரே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த நிகழ்ச்சியின் துவக்கமாக பாடப்பட்டது ஒரு வள்ளலாரோட பாடல். அது மனுமுறை கண்ட வாசகம் அப்படிங்கிற புத்தகத்தில் இருக்க பாடல். அந்த பாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுநீதி சோழனோட நாட்டில் அவனுடைய பையன் ரதம் ஓட்டிகிட்டு போகிறான். அது ஒரு கண்ணுக்குட்டியை அடித்து கொண்டுறாப்புல. அதுக்கப்புறம் அந்த பசுமாடு போயிட்டு ஆராய்ச்சி மணி அடித்து நியாயம் கேட்குது. இதே மாதிரி தான் நடக்குது. ஒரு மாடு பேசுகிறதுக்கெல்லாம் ராஜா வந்து என்னங்க பதில் சொல்லி, அதுக்கப்புறம் வக்கீல்கள் இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு வருது. கடைசியில் நீதி கிடைக்கக்கூடிய இடம் வருது. அந்த ராஜா தரக்கூடிய நீதி, இந்த கண்ணுக்குட்டி எப்படி செத்துச்சோ அதே மாதிரி என் மகனும் சாகலாம் அப்படின்னு. ஒரே குந்தளிப்பு, இது என்னங்க ஒரு நீதி, ஒரு மாட்டுக்கு போய் இதுவா அப்படிங்கும்போது அந்த ராஜா சொல்கிறான், இது என்னுடைய நிலம், இதை நான் ஆட்சி செய்கிறேன் அப்படின்னா இங்கே இருக்க ஒரு புழுவோட துயரம் கூட என்னுடைய துயரம் தான். ஒரு மாடு அதோடைய குழந்தையை இழந்துட்டு அடையிற துயரத்தை நான் அடைஞ்சால் மட்டும்தான் இங்கே ஏதோ ஒரு நீதி நடக்குதுன்னு அர்த்தம், அதனால் இதுதான் என்னுடைய தண்டனை அப்படிங்கிறாரு. அப்போது அந்த மாடு தடுத்து நிறுத்த ஒரு கதை இல்லை, நீதினு ஒன்று இருக்குது, அது போதும், அது தண்டனையாக நிறைவேறணும்னு அவசியம் கிடையாது, நீதி உள்ள நிலத்தில் தான் நான் இருக்கேன், அது போதும். இது தலைமுறை தலைமுறையாக நமக்கு நீதினா என்ன, ஒரு புழுவுக்கு ராஜாங்கிற இடத்துல நீதி கிடைக்குமா, இந்த மாதிரி கேள்விகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. எஸ்ராவை எல்லா விஷயத்தையும் தாண்டி அவரை வந்து இணையற்ற படைப்பாளியாக இருக்க நிறுத்தக்கூடிய ஒரு விஷயம் நீதினா என்ன, அது எளிய மனிதனுக்கு கிடைக்குமா, அதிகாரத்துக்கும் எளிய மனிதனுக்குமான குற்றத்துக்கும் தண்டனைக்குமான உறவு என்ன, இவன் குற்றம் செஞ்சவன் தானே, இவனுக்கு நீதி கிடைக்குமா, அப்படி நீதியின் குரலாக ஓங்கி ஒலித்த இடக்கை நாவல் தான் என்னுடைய பார்வையில் அவருடைய சிறந்த நாவல் நினைப்பேன். நான் அதுக்கு சாகித்ய அகாடமி கிடைக்குன்னு நினச்சேன். இருந்தாலும் அவர் உலகத்துக்கு மிக பக்கத்தில் இருக்க சஞ்சாரம் கிடைச்சதுக்கு வாழ்த்துக்களை சொல்லி இதுதான் சாருடைய எளிய அறிமுகம் சொல்லி இதெல்லாம் அவருடைய படைப்புக்கு போகலாம் சொல்லி.
பாருங்கள், எந்த தயாரிப்பும் இல்லாத சும்மா பார்வையாளராக வந்த பிள்ளைய பேசு அப்படின்னு கூப்பிட்டோடனே எவ்வளோ ஆத்தென்டிகேட்டடாக எவ்வளோ படித்து அதை தான் தமிழ் சமூகம் வாசகர்களிடம் எப்பொழுதுமே விரும்புகிறது. பூங்கொத்து ஆள் உயர மாலெல்லாம் சும்மா ஒரு செலிப்ரேஷன் தான். இவ்வளோ ஆழ்ந்து ஒரு படைப்பாளியை படிக்க வேண்டும் என்று தான் விரும்புகிறோம். அதற்கான ஒரு சின்ன சின்ன ஸ்டெப்பு தான் இது எல்லாருமே.